பொன்னேரியில் மறைந்த பேராசிரியர் குளோரியின் இரண்டாம் ஆண்டு நினைவாஞ்சலி நிகழ்வு ஏழை எளியவர்களின் நலனுக்காக அவர் பாடுபட்டதாக புகழாரம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகர திமுக செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமாரின் மனைவியும் பொன்னேரி உலகநாத நாராயணசாமி அரசு கலைக்கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருபவருமான குளோரியின் இரண்டாம் ஆண்டு நினைவாஞ்சலி நிகழ்வு பொன்னேரி அடுத்த பெரிய காவலத்தில் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் பங்கேற்ற போதகர்கள் தினகரன், குமரன், சிகாமணி ஆகியோர் மறைந்த பேராசிரியர் குளோரி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் ஏழை எளியோரின் நலனுக்காகவும் குறிப்பாக ஏழை மாணவர்களின் கல்விக்காக ஆற்றிய பல்வேறு சேவைகளை நினைவு கூர்ந்தனர். மேலும் பிறந்தோம் வளர்ந்தோம் இறந்தோம் என்றில்லாமல் பேராசிரியர் குளோரியை போல சேவை மனப்பான்மையுடன் வாழ்ந்து இறந்தாலும் அனைவரும் போற்றும் அளவில் பிறருக்கு பாடமாகவும் வரலாறாகவும் இருக்க வேண்டும் என பேராசிரியர் குளோரிக்கு புகழாரம் சூட்டினார். இந்நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம வந்து அந்த மனுஷன் இந்த பூமியை விட்டு மறைந்த பிறகுதான் என்ன பண்ணுவான்? இந்த தாக்கத்தை நம்ம எல்லாரும் வாழ் நம்ம எல்லாரும் ஏற்படுத்தும். அதுக்குதான் ஆண்டவர் உங்களை பூமியில வச்சிருக்கார்.
அழாம எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணின்னு அக்கா பற்றி சொல்லணும்னு சொல்லி நினைக்கிறேன்.